அட ஆமாங்க, சிஎஸ்கே கிட்டத்தட்ட பிளே ஆஃப்குள்ளே போகிறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு சிஎஸ்கே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வர எல்லா போட்டிலையும் சிஎஸ்கே ஜெயிச்சா போதும். அதோட சில டீமோட உதவிகள் நம்மளுக்கு தேவை. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இப்போ மொதல் ரெண்டு பிளேஸில் இருக்க குஜராத் டைட்டன்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வர எல்லா போட்டிகள்லையும் ஜெயிச்சா போதும். குஜராத்தும் டெல்லியும் எட்டு போட்டிகளில் ஜெயிச்சு பன்னெண்டு பாயிண்ட்ஸை வச்சு இந்த ரெண்டு டீமுமே இருக்கிற ஆறு போட்டிகளில் அஞ்சு இல்லைன்னா நாலு போட்டிகள் ஜெயிச்சா போதும். இதனால் இந்த ரெண்டு டீம்ஸ் இருபது பாயிண்ட்டுக்கு மேலே வச்சு மேலே இடத்துல இருப்பாங்க. இதனால் கீழே இருக்க டீம்ஸோட பாயிண்ட்ஸ் டேபிள் மாறும். பாயிண்ட்ஸ் டேபிளில் மொதல் ரெண்டு இடத்துல இருக்க டீம் அதிக பாயிண்ட்ஸை வச்சுட்டு இருந்தால், இதனால் சிஎஸ்கே வெறும் ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ் எடுத்தால் மட்டும் பிளே ஆஃப்குள்ளே போகலாம். இதனால் சிஎஸ்கே இன்னும் இருக்க அஞ்சு போட்டியில் ஜெயிச்சே ஆகணும் கண்டிப்பாக. தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து இடத்துல இருக்கும் ஆர்சிபி, மும்பை, பஞ்சாப், லக்னோ இந்த டீம்லாம் வர எல்லா போட்டிலையும் தோத்தா சிஎஸ்கே அணி பிளே ஆஃப்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன மாற்றம் இருக்குது. ஆனால் சிஎஸ்கே இருக்க அஞ்சு போட்டியில் ஜெயிச்சே ஆகணும் கண்டிப்பாக. சிஎஸ்கேவுக்காக மற்ற டீம் ஜெயிக்கணும், இல்லைன்னா தோக்கணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே போகும். இதனால் ஃபேன்ஸ் யாரும் பதற வேணாம், கண்டிப்பாக சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே போய்டுன்ற ஒரு நம்பிக்கையே வைங்க. இது போல் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.